உங்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் வீரமங்கை வடிவுமள்ளத்தி மகளிர் அதிகார அமைப்பின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய போதிலட்சுமி அம்மா அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம். டிகேவி ராஜா சேனல் நேயருக்கும் சபர் டிவி நேயர்களுக்கும் வீரத்தமிழ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு வந்து மகளிருக்கான நிகழ்வு. வரும் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினம் வருகிறது. இந்த மகளிர் தினத்துக்கு நம் இனமான இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வந்து வாழ்த்துக்கள் எதற்காக அப்படின்னா, நம்ம தன்னுணர்ச்சியோடு வர வேண்டும். நான் அம்மா நிறைய நாள் சொல்லிகிட்டே இருக்கேன், பெண்களுக்கான விழிப்புணர்வு வேண்டும். எனவே பெண்களுக்கான விழிப்புணர்வு மாநாடு இந்த மார்ச் மாதம் 25 to 28 இந்த தேதிக்குள் குறிப்பிடப்படும். இந்த நிகழ்வில் வந்து பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து மாவட்ட பெண்களுமே என்கிட்ட நீங்கள் தொடர்பில் இருக்கிறீங்க. அம்மா கண்டிப்பாக நாங்கள் வந்து தன்னெழுச்சியாக நாங்கள் வந்து கூடி இந்த மாநாட்டை நாங்கள் சிறப்பாக நடத்தி தருகிறோம் என்று நீங்கள் அடிக்கடி ஃபோனில் தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க. இந்த நிகழ்வை நேரடியாக நாம் அனைவரும் பட்டியல் வெளியேற்றம் மட்டுமல்ல, நம் சமுதாய விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டுமென்றால் கடைக்கோடி மக்களுக்கும் நம்முடைய வரலாற்றை எடுத்து கூற வேண்டும். நம் வரலாறு தெரிந்தால்தான் வரலாற்றை மீட்டெடுக்க முடியும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே தன்னெழுச்சியோடு பெண்கள் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அம்மாட்ட பேசையிலாம் நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வர்றோம், எங்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க, நாங்கள் நிறைய பேசணும், நீங்கள் பேசையில் எங்களுக்கு வந்து கண்ணீர் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த கண்ணீர் வந்து யாருக்குமே வரக்கூடாது. இந்த மகளிர் தின கூட நம்ம கொண்டாடிடலாம். ஆனால் மகளிர் விழிப்புணர்வு மாநாடு, தேவேந்திரகுல மகளிர் விழிப்புணர்வு மாநாடு சிறப்பாக நடைபெற வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த இடம் வந்து சோழவந்தானில் தான் நடக்குது. ஏன் நான் சோழவந்தான் வச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிராமப்புறத்திலிருந்து தான் நம்ம தொடங்கணும். மதுரை, இந்த சங்கம் வளர்த்த இந்த மதுரையில் எந்த நிகழ்வை தொடங்கினாலும் அது வெற்றியாகத்தான் முடியும். எனவே நம்முடைய தேவேந்திர குல வேளாள பெண்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் தான் இதற்கு முன்வர வேண்டும். பெண்களை அழைத்து கொண்டு வருவதில் இந்த ஆண்கள் சமுதாய மாணவர்களும் நீங்கள் இதில் பங்கெடுக்க வேண்டும். இது அரசியல் நிகழ்வாக நீங்கள் நினைக்கக்கூடாது. 100 பேருக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, நாங்கள் அப்போ தான் வருவோம் அப்படின்னு அரசியல் நிகழ்வாக இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து ஒரு சுதந்திர போராட்டம், அறப்போராட்டம், இது சத்தியாகிரகம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சத்தியாகிரகம் பண்ணாதான் நம்ம கண்டிப்பாக நம்ம பட்டியல் வெளியேற்றமும் அடைய முடியும். பள்ளியில் படிக்கையில் கோச்சிங் கிளாஸ்க்கு வாங்க, திருவிழா காலத்திலையும் வேலை வாய்ப்பு போகிற இடங்களையும் தேவேந்திர குல வேளாளர் மக்களை தனித்து தனித்து நிறுத்துகிறார்கள். எனவே அந்த தனித்துவம் நமக்கு வேண்டாம். 1900 30ல் வந்து விஜயநகர பேரரசுக்கு பின்னாடி தான் நாம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை விழிப்புணர்வு மாநாட்டில் நிறைய நம்ம தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. இந்த தீர்மானத்தில் வந்து நம் தமிழக முதல்வரை சந்திக்கிறோம். ஏன்னா 28 நாட்களில் மத்திய அரசு நமக்கு சிறந்த 7 உட்பிரிவுகளை அமைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை நமக்கு கிடைத்தது. கெஜெட்டில் அரசாணையில் பதியப்பட்டுள்ளது. எனவே நாம் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு கெஜெட்டில் நாம் பதிய வேண்டும். அதற்கு நாம் போராட வேண்டும். எனவே மோடிஜியும் நம்ம போய் பார்க்குறோம். அதற்கான தீர்மானங்கள் இந்த வடிவு மள்ளத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன்லேருந்து நிறைய பெண்கள் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த மீடியா நண்பர்களை வாழ்த்துவதற்கு நீங்கள் மீடியாவை மட்டும் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய சமுதாய மக்களை, மீடியா மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பெண்கள் மாநாட்டினுடைய
தேவேந்திர
நோக்கம்.
முதன்மையான நோக்கம் என்ன?
முதன்மையான நோக்கம் பெண்கள் வெளியே வர வேண்டும், பெண்கள் அரசியலில் கால் மிதிக்க வேண்டும். அரசியல் இருந்தால்தான் நாம் களமாட முடியும். நம்ம ஒரு போராட்டம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அரசியலில் மிக பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியல் என்பது ஒரு சாக்கடை கிடையாது. அரசியல் என்பது ஒரு சகாப்தம். எனவே அரசியலுக்காக முன்னெடுப்பதுதான் என்னுடைய முதல் விழிப்புணர்வு மாநாடு.
பெண்கள் மத்தியில் வந்து இப்போது போதிய விழிப்புணர்வு இருக்குன்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக விழிப்புணர்வு இருக்கு. அதை எப்படி வெளி வர வேண்டும் என்ற ஒரு தவிப்பில் இருக்காங்க. ஒரு சில மக்கள் மட்டும்தான் வெளியில வந்துட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம அந்த சொல்றோம்ல, அரசியல்ல வந்து காசு கொடுத்து கொடுத்து வெளியே போய் மக்கள் பழகிட்டாங்க. இப்போ வந்து அந்த நிலைமையிலிருந்து நம்ம தேவேந்திர குல இளைஞர் பெண்கள் தான் முன்னெடுக்கிறாங்க. பெண்களுடைய நான் வந்து ஏன் எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு 6 மாசமா சொல்லிகிட்டே இருக்கீங்களே, நடத்த மாட்டீங்களே அப்படின்னு. ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு நகரப்புறங்களுக்கும் நான் பெண்களை சந்தித்து அவங்க வந்து நமக்கு ஒத்துழைப்பாங்களா, அவங்களால வர முடியுமா அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அவங்கள தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அரசியலில் இருந்து சமூகம் சமுதாயம் என்று பல சாதனைகள் நான் புரிந்தாலும் நம் சமுதாயத்திற்கான ஒரு விடுதலை போராட்ட வடிவு மள்ளத்தி போல் அனைத்து தேவேந்திர குல பெண்கள் அனைவரும் வடிவு மள்ளத்திகளாக உருவாக்க வேண்டும். அரசியலில் முன்னெடுக்க வேண்டும், பொருளாதாரத்தில் உயர்வடைய வேண்டும் என்பதுதான் இதனுடைய முதல் நோக்கம்.
இப்போ தொடர்ச்சியாக பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது.
கண்டிப்பா
இது குறித்து உங்களுடைய பார்வை?
கண்டிப்பா இந்த பெண்கள் அந்த மதுக்கு தான் அடிமையா இருக்காங்க. இந்த மதுவை ஒழிப்பதற்கு என்னென்ன பெண்களால் என்ன முயற்சிகள் எடுக்கப்படுமோ அந்த முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். ஏன்னா கூலி வேலையிலிருந்து ஏற்றத்தாழ்வு வந்து இந்த பெண்களை வந்து இந்த சம்பள உயர்வுல கூட பாருங்களேன், ஒரு ஏற்றத்தாழ்வு தான் இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் மாற வேண்டும் அப்படின்னா நம்ம மதுவிலிருந்து, மது மட்டும் இல்லை, இப்போ நம்ம போடுற ஆடைகள், பெண்கள் உடுத்தும் ஆடைகளில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். முற்காலத்தில் லவுக்கை இல்லாமல் கோவணம் கட்டி தான் உழுதாங்க, நாற்று நட்டாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அப்பொழுது வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள் இல்லை. ஆனால் இன்று போதைப் பொருள்கள், மதுக்கள் அதிகமாகிவிட்டது. இவை தவிர்க்கப்பட்டால் மட்டுமே நாடும் முன்னேறும், மக்களும் முன்னேற முடியும், பெண்களும் முன்னேற்றம் அடைய முடியும். மதுதான்
பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக ஆண்கள் மட்டுமே குறை சொல்ல முடியுமா, இல்லை பெண்களும் அதுக்கு காரணமா இருக்காங்க?
ஆண்களையும் சொல்ல முடியும், பெண்களையும் சொல்ல முடியும். ஆண்களை தான் ஏன் அப்படின்னா ஆண்களை ஆண்கள் தான் கெடுக்கிறார்கள். ஏன் இந்த மதுக்கடைகளை மூடலாம்ல? மதுக்கடைகளை ஏன் மூட முடியாது? குஜராத், உத்தரப்பிரதேசம் அந்த அந்த மாநிலங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? உங்கள் மாநிலத்தில் தவிர்க்க முடிந்தால் மதுவை நீங்கள் தவிர்க்கலாம் என்ற அரசாணை இருக்குது. ஆனால் நம் தமிழ்நாடு அரசு வந்து அதை கண்டுகொள்வதே இல்லை. பாலியல் வன்கொடுமையெல்லாம் மீறணும்னா கண்டிப்பாக மது, போதைப் பொருட்கள், குர்குரே, பீஸா, இந்த மாதிரி உணவுகள்லாம் தவிர்க்க வேண்டும். சிக்கன்லாம் தவிர்க்க வேண்டும். முற்காலத்தில் வந்து பெண்கள் வந்து 13 வயது 15 வயதில் தான் வந்து அவங்களுடைய பருவம் அடைந்தார்கள். இப்பொழுது இந்த சிக்கன் சாப்பிட்றாங்க பாருங்கள், சிக்கன், பீஸா, இந்த இதெல்லாம் பதப்படுத்துகிறாங்க. பல கெமிக்கல் சேர்றனால தான் சீக்கிரமே பெண்களுமே பூப்படைந்து விட்டுறாங்க. அதுதான் இப்போ மது தான் மிகவும் நாட்டுக்கு ஒரு கேடாக இருக்கிறது.
அதாவது அமைப்பு தலைவர்கள் பல ஆண்களாக இருக்கிறார்கள், குறிப்பாக பெண்களாக நீங்கள் மட்டும் இந்த அந்த விழிப்புணர்வு மாநாட்டை ஏற்பாடு பண்றீங்க. இதுல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா பெண்கள், நான் தான் முன்னாடி சொல்லிட்டேன் உங்களுக்கு, பெண்கள் அனைவரும் நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். வெளியே அவங்கள எப்படி வெளி கொண்டு வர்றது அப்படின்னா என்னையே தான் அவங்க வெளியே கொண்டு வராங்க. இந்த மாநாட்டில் வந்து பெண்கள் அனைவரும் வெளியே வந்துட்டோம். அவங்களுக்கு சரியான வழிமுறைகள் தெரியலை. ஏன்னா சமுதாயத்திலேருந்து நம்ம ஒடுக்கப்பட்டவர்களாக அவங்க கருதி ஒடுக்கப்பட்ட நிலையில தான் நம்ம இன்னும் இருக்கிறோம் அப்படின்னு இன்னும் கூட சர்டிஃபிகேட்லாம் மாற்றாமல் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற சர்டிஃபிகேட்டை மாற்றாத நிறைய மக்கள் இருக்காங்க, கல்லூரி மாணவர்களுமே இருக்கிறாங்க. அந்த இதுக்கெல்லாம் விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாநாட்டினுடைய முதல் முயற்சியே.
இப்போ அரசியல் ரீதியாக வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுல வந்து ஒரு பின்தங்கிய நிலை தான் இருக்குது. இது குறித்து வந்து பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பெண்களிடம் விழிப்புணர்வு இல்லை. அதற்காகத்தான் இந்த பயிற்சியல் அரசியலுக்கு நாம் ஏன் பெண்கள் வர வேண்டும் அப்படிக்கான பயிற்சி வகுப்புகளும் நிறைய தீர்மானங்களும் அதில் நிறைவேற்றப்படும். நிறைய தீர்மானங்கள்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அத்தனை தீர்மானங்களும் நிறைவேற்றப்படும்.
நிச்சயமா உங்களுடைய அந்த பயணம் வெற்றி பயணமாக அமையட்டும் அம்மா. வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.